siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே ரவியோட ரெஸ்டாரண்ட் ஓனர் நீத்துவும் இங்கே ஸ்ருதியை கூப்பிட்டு பேசுகிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஸ்ருதி, இப்போ மற்ற ரெஸ்டாரண்ட் மாதிரியே நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கும் நல்ல பேர் கிடச்சிருக்கு. நிறைய கஸ்டமர் நம்பி வந்து சாப்பிட்றாங்க. அது மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் காரணம் நான் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக கஷ்டப்பட்டு உழைச்சது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட ஸ்ருதியும் சிரிச்சுக்கிட்டே, அது எப்படி நீங்கள் மட்டுமா அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக நல்லபடியாக உழைச்சிங்க? இங்கே என் வீட்டுக்காரர் ரவி மட்டும் நல்லபடியாக சமைச்சு கொடுக்கலனா ரெஸ்டாரண்ட்டுக்கு இப்படி ஒரு நல்ல பேர் கிடச்சிருக்குமா? அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம ரெஸ்டாரண்ட் தான் எல்லாத்துலேயும் முதல் இடத்துல இருக்கிறதா சொல்லி பெருமையாக பேசிகிட்டு இருக்கீங்கல்ல, அந்த பாராட்டு எல்லாத்தையும் நீங்கள் ஏன் வீட்டுக்காரர் ரவிக்கு தான் கொடுக்கணும். ஏன்னா ரவி தான் நல்லா சமைச்சு கொடுக்கறதுனால ருசியான சாப்பாடை சாப்பிட நிறைய கஸ்டமர் வராங்க, பெரிய லாபம் கிடைக்குது, உங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்குது. நான் சொல்கிறது சரிதானே அப்படின்னு கேட்க, அதை ஏற்றுக்காத இங்கே நீத்துவும், அது எப்படி நான் இந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனர், கஷ்டப்பட்டு உழைக்கிறது நான் தான், இதில் ரவி மட்டும்தான் வேலை செய்கிறாரு, அவரோட சாப்பாடுக்காகவும் ருசிக்காகவும் தான் கஸ்டமர் வராங்கன்னு சொன்னால் என்னால் ஏற்றுக்க முடியாது. இப்போ ரவியோட இடத்துல வேற ஒருத்தர் வந்து சமைச்சு கொடுத்தாலும் கண்டிப்பாக என் ஹோட்டலுக்கு இவ் இத் இதை விட அதிகமான கஸ்டமர் வருவாங்க. அப்படி கஸ்டமரை கொண்டு வர வரது எப்படின்னு எனக்கும் தெரியும்னு பேச, உடனே இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையிலையும் பேசிக்கிட்டே இருக்கும்போதே பிரச்சனை வருது. அங்கேருந்து வந்த ரவியும், என்ன ஸ்ருதி இவ்வளோ சத்தமாக பேசுகிற, அங்கே கிச்சன் வரைக்கும் உன் சத்தம் கேட்குது, என்னதான் நடக்குதுன்னு சொல்ல. முதல்ல இந்த வேலை வேலையே வேண்டான்னு நீ என் கூட கிளம்பு ரவி, உனக்கு தர வேண்டிய மதிப்பும் மரியாதையும் தரலனா பரவாயில்ல, நீ கஷ்டப்பட்டு இந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக உழைக்கிற, உன்னை பற்றி புரிஞ்சுக்காம இந்த நீத்து பேசிகிட்டு இருக்காங்க, என்னவோ இந்த ரெஸ்டாரண்ட் முன்னேறினதுக்கு காரணமே அவங்க தான், அவங்க தான் ஓனர்னு என்னென்னவோ பேசுகிறாங்க. நீ மட்டும் நல்ல தரமான ஆரோக்கியமான உணவை சமைச்சு கொடுக்கலனா கஸ்டமர் தேடி வருவாங்களா? இல்லைல்ல, உனக்காக நான் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கேன், உனக்குன்னு பெரிய ரெஸ்டாரண்ட்டை நான் ஆரம்பித்து கொடுக்குறேன், நீ அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனராக இருந்தனா தான் எனக்கு சந்தோஷம். இப்படி அடுத்தவங்க கிட்ட வேலை பார்த்தா இந்த நிலமை தான், அதனால் நமக்குன்னு ரெஸ்டாரண்ட் இருக்கிறது தான் நல்லது. இவங்க பேச்சை கேட்டுட்டு உனக்கு தெரிஞ்ச எல்லா திறமையவும் இவங்களுக்காக இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு நீ எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சி கொடுத்தாலும் அவங்க உன்னை பெருமையாக பேச போகிறதே இல்லை. கொடுக்குற சம்பளத்துக்கு நீ வேலை செய்கிறேன்னு சொல்கிறாங்க, உன் திறமையை பாராட்ட மாட்டேங்கிறாங்க. என்னால் இந்த ரெஸ்டாரண்ட்டில் இனி வேலை செய்ய முடியாது, நீயும் இந்த ரெஸ்டாரண்ட் வேலை வேண்டான்னு சொல்லிட்டு சீக்கிரமாக வீட்டுக்கு வா அப்படின்னு கிளம்பி போயிடுறாங்க. இங்கே வீட்டுக்கு வந்த ஸ்ருதி ரொம்ப கோவமாக இருக்காங்க. இன்னொரு பக்கம் தன்னுடைய ஆஃபீஸ்க்கு கிளம்புறாங்க. அதை பார்த்துட்டு இங்கே ரவியும், என்ன ஸ்ருதி வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்க, ஆமாம் ரவி, நீ எங்கே கிளம்புற? நான் தான் சொன்னேன்ல நீ இனி அந்த நீத்துவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் வேலை செய்ய வேண்டான்னு. நம்மக்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது, வெளியில் கடன் வாங்குவோம், வேணும்னா என் அப்பா அம்மா கிட்ட கேட்போம். நமக்குன்னு ஒரு ரெஸ்டா ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிக்கணும், நமக்குன்னு ஒரு ஹோட்டல் இருந்து நீ ஓனராக இருந்தால் தான் நமக்கு பெருமை. அடுத்தவங்க கிட்ட வேலை பார்த்து சம்பளம் வாங்கினாலும் உன்னுடைய திறமைக்கு கிடைக்க வேண்டிய மதிப்பு மரியாதை பாராட்டுன்னு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. நான் சொல்கிறது உனக்கு புரியுதா அப்படின்னு சொல்ல ரவி ரொம்ப கோவமாக பேசுறாரு. என்ன நினச்சிட்டு இருக்க? நான் இத்தனை வருஷமாக உன்னை கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்தே எங்கள் நீத்துவோட ரெஸ்டாரண்ட்டில் தான் வேலை பார்த்துட்ருக்கேன். அவங்க எல்லாரும் என்னை நல்லா தான் புரிஞ்சுக்கிட்டு சம்பளத்தை அதிகமாகவும் கொடுக்குறாங்க. ஆனால் நீ பேசுகிறத என்னால் ஏற்றுக்க முடியாது.
என்னை விட்டு கொடுக்காம இப்படி பேசுகிற, என் மேலே உள்ள அக்கறையில் பேசுகிறேன்னு புரியுது. அதுக்காக நீ சொன்ன உடனே வேலை வேண்டான்னு நான் சொல்ல முடியுமா? முடியாது. வேலை இல்லாமல் வீட்டில் இருந்தால் வீட்டில் இருக்க யாராவது என்னை மதிப்பாங்களான்னு கேட்குறாரு. அதுக்குடனே இங்கே ஸ்ருதியும், நீ எதுக்கு வேலை இல்லாமல் இருக்கணும்? நாம தான் புதுசாக ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பித்து நீயும் நானும் நல்லபடியாக அந்த ரெஸ்டாரண்ட்டை பார்த்துக்கலான்னு சொல்கிறேனே. இத்தனை வருஷம் அந்த ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்த்த பெரிய அனுபவம் உனக்கு இருக்குது. அது போதாதான் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு? பணம் வேணும்னா நான் ஏற்பாடு பண்ணுறேன், அதை பற்றி நீ கவலைப்படாத. ஆனால் இனி அந்த நீத்தோட ரெஸ்டாரண்ட்டுக்கு நீ போகவே கூடாது. உனக்கு மதிப்பில்லாத இடத்துல நீ வேலை செய்யவே கூடாது. நான் என் முடிவை சொல்லிட்டேன். இதுக்கு மேலே என் பேச்சை கேட்காம நீ அங்கே தான் வேலை செய்வேன்னு சொன்னா அப்புறம் நான் உன் பேச்சை கேட்டு இந்த வீட்டில் இருக்கவே மாட்டேன். இதுதான் என்னுடைய தெளிவான முடிவுன்னு சொல்லி ரொம்ப கோவமாக பிரச்சனை செஞ்சிட்ருக்காங்க. எங்கள் சிட்டிக்கிட்ட நகையை வாங்கின ரோகிணியும் ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்கு வராங்க. ஏற்கனவே மனோஜ் கூட வெளியில் போக விட மாட்டேங்கிறாங்க. கல்யாணத்துக்கு போகணுன்னா கூட மனோஜ் மட்டும் போகட்டும், நீ மனோஜுக்கு மனைவியாக இருக்க தகுதியே இல்லைன்னு அவமானப்படுத்துகிறாங்க. இன்னைக்கு இந்த நகையை கொடுத்து விஜயாத்தையோட மனசை மாற்றணும், நான் தான் நல்ல மருமகன்னு என்னை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடணும், என்ன எதையாவது செஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்கு போன ரோகிணியும் இங்கே வந்து விஜயா முன்னாடி அந்த நகையை காமிக்கிறாங்க. விஜயா நகையை பார்த்த உடனே அவங்களுக்கு சந்தோஷம். ஆனாலும் இந்த ரோகிணி நகையை கொடுத்து நாம் வாங்குறதா, ஏற்கனவே ரோகிணியை திட்டி அவமானப்படுத்தி அப்படி பேசியிருக்கோம், நாம் நகையை வாங்கலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறாங்க. மனோஜ், அண்ணாமலை, முத்து, மீனான்னு எல்லாருமே அங்கே வந்து நிற்கும்போது உடனே இங்கே மனோஜும், என்ன ரோகிணி இது அம்மாவுக்காக வாங்கிட்டு வந்த? ஆமாம், இதை பற்றி என்கிட்ட சொல்லலை, நகை வாங்குறதா இருந்தால் என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் மனோஜ், உன்கிட்ட நான் பேசக்கூடாதுன்னு விஜயா அத்தை சொல்லியிருக்காங்க. அவங்க பேச்சை மீறி எப்படி நான் உன்கிட்ட பேசுறது? நானும் நீயும் வெளியில் போகக்கூடாது, உன் கடைக்கு நான் வரக்கூடாதுன்னு சொல்லியும் இந்த நகையை வாங்குறதுக்கு உன்கிட்ட பேசினா அவ்வளவுதான். நான் இதை நகைக்கா இந்த நகையை வாங்கினதே விஜயா அத்தைக்காக தான். அத்தைக்கு இந்த நகை ரொம்ப பிடிக்கும்னு பார்த்து பார்த்து வாங்கினேன் அப்படின்னு சொல்லி நகையை விஜயா கிட்ட கொடுக்குறாங்க. விஜயா உடனே யோசிச்சுக்கிட்டே வாங்கலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு எண்ணத்துலேயே நகையை வாங்குறாங்க. விஜயாவுக்கு அந்த நகை ரொம்ப பிடிக்குது. இப்படி தான் நகையெல்லாம் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். என் வீட்டுக்காரர் எனக்குன்னு பெருசாக எதுவும் செய்யலை. ஆனால் ரோகிணி மேலே நான் கோவமாக இருக்கேன்னு தெரிஞ்சுக்கிட்டு நகையெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறானா கண்டிப்பாக ஏதோ ஒரு காரணம் இருக்கும். நமக்கு என்ன காரணமாக இருந்தான்னு நகையை வாங்கிட வேண்டியதான்னு சொல்லி நகையை வாங்கின இங்கே வந்து விஜயாவும் நகையை எடுத்து பார்க்குறாங்க. ரொம்ப பிடிச்சு போனதுனால, ஆமாம் எதுக்கு இந்த நகைன்னு கேட்குறாங்க. உங்களுக்கு தான் ரொம்ப நாளாக மனோஜ் உங்களுக்கு நகை வாங்கி தருவாருன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. மனோஜால் உங்களுக்கு எதுவும் செய்ய முடியல, அதனால தான் நான் உங்களுக்கு நகையெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். என் மேலே இருக்கிற கோவம் ஒரு பக்கம் இருந்தாலும் நான் வாங்கி தரதை நீங்கள் கண்டிப்பாக வாங்கிப்பீங்கன்னு தெரியும். தினமும் சம்பள பணத்தை கொடுக்குறேன், உங்களுக்காக இவ்வளோ நல்ல நகையெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இனியும் என்னை புரிஞ்சிக்காம மற்றவங்க மாதிரி என்னை சந்தேகப்படாமல் என்னையும் ஏற்றுக்கணும், என் நகையவும் நீங்கள் வாங்கிக்கணும், அதுதான் எனக்கு சந்தோஷம் அப்படின்னு ரோகிணி கொடுக்க உடனே இங்கே விஜயாவும் பதில் பேசாமல் நகையை வாங்கிக்கிட்டு, நகை நல்லா தான் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக நீயும் திருந்துனா அப்புறம் மனோஜ் கூட நீ வாழலாமா வேண்டாமான்னு நான் ஒரு நல்ல முடிவாக எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நகையை வாங்கிட்டு தன்னுடைய ரூமுக்கு போன விஜயா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த நகையை ரோகிணி கொண்டு வந்து கொடுப்பான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த ரோகிணி மட்டும் இல்லாமல் இந்த மீனா ஸ்ருதின்னு இருக்காங்களே, அவங்களும் என் மருமக தான், எனக்குன்னு ஏதாவது செஞ்சுருக்காங்களா? இன்னைக்கு அந்த மீனாவை வெளியில் பூ கொடுக்க கிளம்ப போகவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி கொடுத்த நகையை வெளியில் எடுத்துகிட்டு வந்துட்டு மீனாவை பார்த்து சொல்கிறாங்க, பாத்தியா மீனா, ரோகிணி மேலே நான் எவ்வளோ கோவமாக இருக்கேன், எவ்வளோ பேச்சு பேசி திட்டி அவமானப்படுத்துகிறேன். ஆனால் ரோகிணி எனக்காக நகையெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கா. நீயும் ஸ்ருதியும் நல்லா தானே சம்பாதிக்கிறீங்க, என்னைக்காவது சம்பாதிச்ச பணத்தை கொண்டு வந்து கொடுத்துருக்குறீங்களா? இல்லை எனக்கு தான் இப்படி ஏதாவது கிஃப்ட் கொடுத்து என்னை சந்தோஷப்படுத்திருக்கிறீங்களா? எதுவுமே இல்லை. நீங்கள்லாம் என் மருமகளாக இருக்க எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை அப்படின்னு பேச உடனே மீனா ரொம்ப கோவமா, அத்தை நாங்கள் ரோகிணி மாதிரி குடும்பத்தை ஏமாத்தலை, பொய் சொல்லலை. சொல்லப்போனால் நீங்கள் நல்லா இருக்கணும்னு இந்த வீட்டோட பொறுப்பான மருமகளாக தான் நான் நடந்துட்டுருக்கேன். நாங்கள் சம்பாதிக்கிற பணம் எங்களுக்கே பத்தாமல் இன்னும் எங்களுக்குன்னு ஒரு ரூம் இல்லாமல் மாடியில் ரூம் கட்டாமல் கஷ்டப்பட்டுட்ருக்கோம். நீங்களும் எங்களுக்கு உதவி செய்யலை, அப்பப்போ திட்டி அவமானப்படுத்துறீங்க. உங்கள் பையன் செய்யாத தப்புக்காக ரெண்டு மூணு நாள் கார் இல்லாமல் சவாரிக்கு போகாமல் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ரோகிணி மாதிரி பணத்தை கொண்டு வந்து கொடுக்கணும், உங்களுக்கு நகையெல்லாம் வாங்கி தரணுமா? நீங்கள் பேசுறது சரியான கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அது மட்டும் இல்லை, ரோகிணி பணம் நகைன்னு எல்லாத்தையும் நீங்கள் கேட்கறதுக்கு முன்னாடியே கொண்டு வந்து கொடுக்குறாங்கன்னா அதுக்கு காரணம் அவங்க குடும்பத்தை ஏமாத்திருக்காங்க. ரோகிணி மேலே நீங்கள் ரொம்ப கோவமாக இருக்கீங்க. நாங்கள் நேர்மையாக யார்கிட்டையும் பொய் சொல்லாமல் ஏமாத்தாமல் எங்கள் வேலையை தானே பார்க்குறோம். ரோகிணி மாதிரி பொய் சொல்லியிருந்தா கூட நான் மன்னிப்பு கேட்டிருப்பேனே தவிர்த்து இப்படியெல்லாம் உங்கள் மனசை மாற்றணும்னு நினச்சிருக்க மாட்டேன். ஆனால் ரோகிணி இப்பையும் திருந்தலை. உங்கள் மனசை மாற்றுறதுக்காக அங்கே இங்கேன்னு கடன் வாங்கி நகை வாங்கி கொடுக்கறது, சம்பாதிக்கிற பணத்தை தரதுன்னு செய்கிறது எதையுமே எனக்கே விருப்பம் இல்லை. இதில் நான் வேற உங்களுக்கு இதெல்லாம் செய்யணுமா? என்னால் முடியாது. பணம் வேணும்னா உங்கள் பையன் முத்துக்கிட்ட கேளுங்க, தேவையில்லாத பிரச்சனை செய்யாதீங்கன்னு சொல்ல, பணம் நகைன்னு உனக்கு எதுவுமே தர முடியாதுன்னு தெரியும். ஏன்னா அப்படிப்பட்ட குடும்பத்திலேருந்து தானே வந்திருக்க. உன்னெல்லாம் மருமகனை சொல்லவே எனக்கு அசிங்கமாக இருக்குது. அப்புறம் எதுக்கு நீ பூ கொடுக்கவும் டெக்கரேஷன் ஆர்டர் செய்யவும் வெளியில் போகணும், வீட்டு வேலையை மட்டும் பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஏற்கனவே ரவிக்கிட்ட பிரச்சனை செஞ்சுட்டு ரொம்ப கோவமாக வந்த ஸ்ருதி இது எல்லாத்தையும் கவனிக்கிறாங்க. மீனா ரொம்ப பாவம், இந்த விஜயாத்தைக்கு எப்போ பார்த்தாலும் பணம் நகை தான் முக்கியம், அதுக்காக மீனாவை திட்டிக்கிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு சும்மா விடக்கூடாது இந்த விஜயாத்தைய. இந்த வீட்டில் மருமகளாக நான் வாழலைனாலும் பரவாயில்ல, நான் கண்டிப்பாக மீனாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன்னு ரொம்ப கோவமாக வந்த ஸ்ருதியும் விஜயாவை பார்த்து கேட்குறாங்க, என்னது இது? நீங்கள் என்னவோ ரோகிணி மேலே உள்ள கோவத்தில் பேசுகிறீங்கன்னு நினச்சா ரோகிணி நகை பணம்னு கொடுக்குறதெல்லாம் பார்த்துட்டு மீனாவை இவ்வளோ ஏளனமாக பேசுகிறீங்க.
ஆமாம், இந்த வீட்டில் மருமகளாக இருக்கணும்னா நீங்கள் கேட்குற நகை பணம்னு எல்லாத்தையும் தரணும்னு ஏதாவது அவசியம் இருக்கா? இப்படியெல்லாம் நீங்கள் செஞ்சால் மருமக நாங்கள் மூணு பேரும் எங்கள் மாமியார் இப்படி எங்களை வாழ விட மாட்டேங்கிறாங்க, நகை பணத்தை கேட்டு பிரச்சனை செய்கிறாங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தா உங்கள் நிலமை என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே விஜயாவும் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே மீனாவாது எதிர்த்து பேசுவா, ஆனால் இதுக்கு மேலே எதுவும் பேசாமல் அமைதியாயிருவா. ஆனால் அந்த ஸ்ருதி சொன்னதை செஞ்சிருவாளே. நான் ஏதோ ரோகிணி மாதிரி இவங்ககிட்டையும் பணத்தை வாங்கலாம்னு நினச்சா இந்த மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி ஸ்ருதி இப்படிலாம் பேசுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எப்படியாவது சமாளிக்கணும்னு. அது வேற ஒன்றும் இல்லைம்மா ஸ்ருதி, நீ பணக்கார வீட்டு பொண்ணு, உனக்கு இதெல்லாம் தெரியாது. இந்த ரோகிணியாக இருக்கட்டும் மீனாவாக இருக்கட்டும் வெறும் சாதாரண குடும்பத்திலேருந்து வந்திருக்காங்க. ஆனால் நீ அப்படி இல்லைம்மா, நீ சொல்கிறது எதுவாக இருந்தாலும் சரியாக தான் இருக்கும். ஆமாம், ரவிக்கிட்ட ஏதோ பிரச்சனை செஞ்சிட்டு இருந்த போல, என்ன பிரச்சனை? நீ இன்னைக்கு ரெஸ்டாரண்ட்டுக்கு போகலையா? ஏமா இவ்வளோ கோவமாக பேசுகிறேன்னு கேட்குறாங்க. உடனே அங்கே வந்த ரவியும், அம்மா நல்லா கேளுங்கம்மா, இந்த ஸ்ருதி செய்கிற பிரச்சனையால் நான் ரெஸ்டாரண்ட் பக்கமே போக முடியாத ஒரு நிலைமை வருது. நீத்து சொல்கிற எதையும் கேட்காம எதிர்த்து பேசி அவமானப்படுத்திட்டு வந்திருக்காமா அந்த ஸ்ருதி. இது மட்டும் இல்லாமல் நானும் வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொன்னால் எப்படிம்மா நான் சம்பாதிக்க முடியும்? ஸ்ருதி கிட்ட சொல்லி புரிய வைங்கம்மான்னு சொல்கிறாரு ரவி. உடனே விஜயாவும், என்ன சொல்கிற, நீ அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வேலைக்கு போகக்கூடாதா? அப்படி வேலைக்கு போகலன்னா எப்படி சம்பாதிக்க முடியும்? நம்ம வீட்டுக்குன்னு சரியான ஒரு வருமானம் வந்தால் தானே பணம்லாம் கொடுக்க முடியும். என்னம்மா ஸ்ருதி, நீ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, உனக்கு பணம்லாம் பெருசு இல்லை, அதுக்குன்னு ரவி வேலைக்கு போகாமல் இருந்தா எப்படிம்மா? அங்கே ரவி சொல்கிறதும் சரிதானே, நீ ஏம்மா புரிஞ்சிக்க மாட்டேங்கிறேன்னு கேட்க, வேற ஒன்றும் இல்லை ஆண்டி, ரவி அங்கே வேலைக்கு போனால் அந்த நீத்து மதிக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, புதுசாக ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சு தரேன்னு சொன்னால் உங்கள் பையன் ஏற்றுக்க மாட்டேங்கிறாரு. இப்போ பாருங்க, ஏதோ அந்த ரோகிணி பணம் நகைன்னு கொடுத்த உடனே உங்கள் மனசு மாறுது, மீனாவை திட்டுறீங்க. ஆனால் நாங்கள் எப்பயும் போல் கொஞ்சம் பணத்துக்காகவும் வரக்கூடிய வருமானத்துக்காகவும் அங்கே அவமானப்பட்டு எதுக்காக வேலை பார்க்கணும்? என் அப்பா தான் பணம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காருல்ல, பேசாமல் ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிக்கணும்னு நீங்கள் உங்கள் பையன்கிட்ட சொல்லி புரிய வைங்க. அப்படி இல்லை நான் பேசாமல் என் அப்பா அம்மா வீட்டுக்கே போயிடுவேன். இந்த வீட்டில் வர வர எனக்கு இருக்கவே பிடிக்கல. ஏன்னா ஒரு பக்கம் பணம் முக்கியம்னு நீங்கள் பேசுகிறீங்க, இங்கே ரவி என்னடானா என் பேச்சை கேட்காம நீத்துவுக்கு சப்போர்ட் பண்ணுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. மீனா, யார் என்ன பேசினாலும் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை தான் இந்த வீட்டில் செய்யணும். நீங்கள் எடுக்கிற முடிவில் முடிவை தான் வந்து நல்ல முடிவாக இருக்கணுமே தவிர்த்து மற்றவங்க பேச்சை கேட்கணுன்ற அவசியமே இல்லை. நீங்கள் மீனாவை இப்படி தப்பாக பேசாதீங்க ஆண்டி, நீங்கள் போங்க மீனா, வேறு வேலை இருந்தால் பாருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரவி ரொம்ப கோவமாக, முடியவே முடியாது, நான் என்னைக்கு என்னால் முடிஞ்ச பணத்தை சேர்த்து ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறேனோ அப்போ தான் நான் ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனர் ஆக முடியும். உன் அப்பா அம்மா கிட்ட இல்லை உன் நகையை வச்சு வெளியில் கடன் வாங்கின்னு பணத்தை என்னால் ஏற்பாடு பண்ணி ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனர் ஆனாலும் அதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. என் அப்பாவோட பணத்தை இப்போ வரைக்கும் தராத மனோஜ் இங்கே பெரிய கடை ஆரம்பித்தாலும் கடைக்கு ஓனர் என் அப்பாவாக தான் இருக்கிறாரு. அதே மாதிரி வெளியில் கடன் வாங்கினாலும் ஏன் உன் அப்பா அம்மா கிட்ட பணம் வாங்கி ரெஸ்டாரண்ட் ஆரம்பித்தாலும் நான் எப்படி அதுக்கு ஓனர் ஆக முடியும்? உன் அப்பா அம்மா பேசுகிற பேச்சுக்கெல்லாம் நான் அமைதியாக இருக்க முடியாது. அவங்கள பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். ரவி, நீ வேணும்னா நீத்துக்கு சப்போர்ட் பண்ணு. எனக்கு நீ எல்லா இடத்துலையும் தலை நிமிர்ந்து இருக்கணும். உன்னை நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்கவும் முடியாது. நான் எப்பயும் உனக்கு தான் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கேன். என்ன புரிஞ்சிக்காத இந்த இடத்துல நான் இருக்க போகிறதே இல்லை அப்படின்னு ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. அப்போ என்ன சொல்கிற ஸ்ருதி, நீ உன் வீட்டுக்கு போக போறியா? என்னை பிரிஞ்சு போகணும்னு நீ முடிவெடுத்துட்டியான்னு கேட்குறாரு ரவி. உடனே மீனாவும், என்ன ஸ்ருதி, உங்கள் பிரச்சனை எனக்கு புரியுது. நீங்கள் இங்கே ரவி யார் முன்னாடியும் தலை குனிஞ்சு அவமானப்படக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. அதெல்லாம் சரி, இப்போ வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இப்படி வேலையிலேருந்து நின்றுட்டா சரிப்பட்டு வருமா? பணத்துக்கு பிரச்சனை வரும். உங்கள் அப்பா அம்மா கிட்ட பணம் வாங்கி ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறது சரியில்லைன்னு ரவி யோசிக்கிறது நல்லது தானே? அதை தான் ரவியும் சொல்கிறாரு. கொஞ்சம் கொஞ்சமாக எங்களை மாதிரியே பணத்தை சேர்த்து வச்சு நீங்கள் நல்ல ரெஸ்டாரண்ட் ஆரம்பிங்க. அதுக்காக தான் கஷ்டப்பட்டு நாங்களும் மாடியில் ரூம் கட்டுறதுக்காக பணத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம். ரவியும் அப்படி என் வீட்டுக்காரர் மாதிரியே நினைக்கிறதுல தப்பு இல்லையேன்னு சொல்லும்போது இங்கே ரொம்ப கோபமான விஜயாவும், மீனா இதில் நீ ஏன் தலையிடுற? இது ரவி ஸ்ருதியோட பிரச்சனை. அவங்களுக்கு எப்போ ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும்னு தோணுதோ அவங்க பணத்தை சேர்த்து வச்சு ஏற்பாடு செஞ்சு ஆரம்பிப்பாங்க. நீ ஏன் தலையிடுற? நீ யார் முதல்ல இவங்களுக்கு இடையில வந்து பேசுறதுக்கு? நான் ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்க. நீயும் ஸ்ருதியும் ஒன்றும் இல்லை. ஸ்ருதி உண்மையாகவே பணக்கார வீட்டு பொண்ணு. ஆனால் நீ இங்கே முத்துவுக்கு பெருசாக என்ன உதவி செஞ்சிருவ? ஏதோ சம்பாத்தியம் பண்ணி வாங்கி அந்த காரை கொடுத்துட்ட, அதனால என்ன வேணாலும் பேசுவியா? ஸ்ருதி பேசும்போது நீ எல்லாம் தலையிடவே கூடாது, உனக்கெல்லாம் தகுதி இல்லைன்னு சொல்லும்போது இங்கே ரவியும் என்னம்மா இப்படி பேசுறீங்கன்னு கேட்க உடனே இங்கே ஸ்ருதி சொல்கிறாங்க, யாருக்கு தகுதி இல்லை? உங்களுக்கு தான் நல்ல மாமியாராக இருக்க தகுதி இல்லை. மருமக மூணு பேர்கிட்டையும் எப்படி பேசணும் எப்படி நடந்துக்கணும்னு தெரியாமல் இருக்கிறீங்க. ஆனால் மீனா மீனாவால் தான் இந்த வீட்டுக்கு நான் மருமகளாகவும் வந்தேன். ரவி கூட ஒன்று சேர்ந்து இத்தனை நாள் சந்தோஷமாகவும் வாழ்ந்துட்டுருக்கேன். மீனா என்ன சொன்னாலும் நான் கேட்பேன். ஆனால் மீனாவை அவமானப்படுத்தி பேசுனீங்க என் மாமியாரன் கூட பார்க்க மாட்டேன், அவ்வளவுதான். ரவிக்கு எப்படி நான் மதிப்பும் மரியாதையும் கொடுக்குறேனோ அதை விட அதிகமாக நான் மீனாவை மதிப்பு மரியாதையுமாக கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். ஆனால் நீங்கள் எப்போ பார்த்தாலும் மீனாவை அவமானப்படுத்தி பேசுகிறத என்னால் ஏற்றுக்க முடியாது. பணக்கார மருமகளை ஒரு மாதிரியும் இங்கே பணமே இல்லாமல் வந்த மருமகளை ஒரு மாதிரி நீங்கள் நடத்த போய் தான் ரோகிணியால் ஏமாந்து போய் நிற்கிறீங்க. இப்போ மறுபடியும் ரோகிணி நகையை கொடுத்துட்டாங்கன்னு அவங்க மேலே இருக்கிற கோவம்லாம் குறைஞ்சிருச்சு. மீனாவை திட்ட ஆரம்பிச்சிட்டீங்க, அவமானப்படுத்தி பேசுகிறீங்க, வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. எல்லாம் சரிதான். மீனா என் விஷயத்தில் தலையிடக்கூடாதுன்னா நீங்கள் எதுக்காக என்ன கேள்வி கேட்குறீங்க? நாங்கள் எங்கள் விஷயத்த பார்த்துக்கிறோன்னு சொல்ல, இல்லைம்மா ரோகிணி, உன் அப்பாவும் அம்மாவும் சேர்த்து வைக்கிற பணம் எல்லாமே உனக்கு தானே. அவங்க தந்த பணத்தை வச்சு ரெஸ்டாரண்ட் ஆரம்பித்தா நீயும் இங்கே ரவியும் சந்தோஷமாக வாழலாமே. எத்தனை நாள் தான் இந்த சின்ன வீட்டில் இருக்க முடியும்? நீங்களும் பணம் சம்பாதிச்சு பெரிய வீடெல்லாம் வாங்கினா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்ல. அதனால தான்மா ஸ்ருதி உனக்காக தான் சப்போர்ட் பண்ணி பேசுகிறேன். ஆனால் நீ என்னை புரிஞ்சுக்காம மீனாவுக்காக பேசி ஏம்மா என்னை அவமானப்படுத்துகிற?
இந்த மீனா முன்னாடிலாம் இப்படி பேசி நான் தலகுனியணுமா என்ன? நான் உனக்கு தான் எப்பயும் சப்போர்ட்டாக இருப்பேன்னு சொல்கிறாங்க. வேண்டவே வேண்டாம், நீங்கள் எனக்கும் சப்போர்ட் பண்ண வேண்டாம், மீனாவுக்கும் சப்போர்ட் பண்ண வேண்டாம். எங்களுக்காக நாங்கள் பேசுவோம், மீனாவுக்காக முத்து இருக்காரு. ரவிக்கு சப்போர்ட் பண்ணி நான் அவமானப்பட்டிருக்கேன். நீத்து மட்டும்தான், நீத்து சொல்கிறது எல்லாம் உண்மைன்னு நம்பிக்கிட்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு போகணும்னு ரவி முடிவெடுத்தா நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன். ரவி என் பேச்சை கேட்டு நான் கொடுக்குற பணத்தை வச்சு ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிக்கணும். அப்படி இல்லையா என்னைக்கு ரவி மனசு மாறி நான் எடுத்த முடிவு தான் சரின்னு நினைக்கிறாரோ அன்னைக்கு என் வீட்டில் வந்து என்னை கூப்பிடட்டும். அப்புறம் நான் இந்த வீட்டுக்கு மருமகளாக வரேன். அது வரைக்கும் நான் என் அப்பா அம்மா வீட்டுக்கே போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜயாவும், பாரு ரவி, இந்த ஸ்ருதி எப்படி ஒரு முடிவெடுத்திருக்கான்னு, இதெல்லாம் சம்மந்திக்கு தெரிஞ்சால் மனசு வேதனைப்படுவாங்க. உன் சம்மந்தியே முன் வந்து பணம் தரேன்னு சொல்கிறாங்க, உனக்குன்னு ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிச்சு கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. நீ எதுக்காக வேண்டான்னு இவ்வளோ அடம்பிடிக்கிற? நான் சொல்கிறத நீ கேட்கலனாலும் ஸ்ருதி சொல்கிறதையாவது கேட்கலாம்ல. மற்ற மருமகளை விட எனக்கு ஸ்ருதியோட வாழ்க்கையும் அவளோட சந்தோஷமும் தான் முக்கியம். வேண்டாமா ஸ்ருதி, உங்கள் வீட்டுக்கு நீ போக வேண்டாம். அப்புறம் உங்கள் அம்மா அப்பா கேட்குற கேள்விக்கு நான் தான் பதில் சொல்லணும். ரவி, நான் சொல்கிறத கேளு. இப்போ ஸ்ருதி அவங்க வீட்டுக்கு போனால் பிரச்சனை நம்மளுக்கு தான் வரும். நான் சம்மந்தி முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கவே முடியாது. நீங்களா பேசி ஒரு நல்ல முடிவாயிடுங்க. ஆனால் என் மருமக ஸ்ருதி இந்த வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல், இந்த மீனா முத்துவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினைக்கிறேன். ஆனால் அவங்கெல்லாம் போக மாட்டேங்கிறாங்க. பணக்கார வீட்டு மருமக இந்த வீட் வீட்டில் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் அது நடக்க மாட்டேங்குது. என்ன செய்யன்னு தெரியல அப்படின்னு அவமானப்பட்டு பதில் பேசாமல் அங்கேருந்து போகிறாங்க. உடனே இங்கே மீனா ஸ்ருதி கிட்ட சொல்கிறாங்க, கொஞ்ச நாள் பொறுமையாக இருங்க, ரவிக்கிட்ட நானே பேசுகிறேன். ஏதோ எங்களால் முடிஞ்ச உதவியவும் நாங்கள் செய்கிறோம். ரவி கண்டிப்பாக நீங்கள் நினச்ச மாதிரி பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனர் ஆவாங்க. அது வரைக்கும் பொறுமையாக இருங்க, உங்கள் வீட்டுக்கெலாம் போக வேண்டாம். ஏற்கனவே உங்கள் அம்மா இங்கே ரவியவும் உங்களையும் பிரித்து கூட்டிகிட்டு போகணும்னு நினைக்கிறாங்க ஸ்ருதி. நீங்கள் எனக்காக விஜயாத்தக்கிட்ட சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கீங்க. உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நானும் என் வீட்டுக்காரர் முத்துவும் நினைக்கிறோம். அதனால் இப்போ நீங்கள் உங்கள் வேலைக்கு போங்க, பொறுமையாக இருங்க, கோவப்படாதீங்க ஸ்ருதின்னு. அவங்க ரொம்ப கோவமாக இருக்கிறதுனால புரிய வச்சு நல்லபடியாக பேசி அவங்களுக்கு வந்து என்ன செய்யணும்னு சொல்லி கொடுக்குறாங்க மீனா. உடனே இங்கே மனசு மாறின ஸ்ருதியும், சரி ரவி, மீனாவுக்காக நான் பொறுமையாக இருக்கிறேன். ஆனால் சீக்கிரமாகவே அந்த ரெஸ்டாரண்ட்ல இருந்து நீ நின்றணும். நமக்குன்னு ஒரு ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிக்கணும். அப்போ தான் சந்தோஷமாக இந்த வீட்டில் நீயும் நானும் வாழ முடியும். அந்த நீத்துவோட பேச்சை கேட்டுக்கிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணாமல் இருந்த அப்புறம் நான் எடுத்த முடிவு மாதிரி என் அப்பா அம்மா வீட்டுக்கு போக வேண்டிய நிலமை வந்துடும், புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வேலைக்கு ஸ்ருதி கிளம்புறாங்க. இங்கே ரவியும் மீனா கிட்ட நன்றி சொல்கிறாங்க. நான் எவ்வளோ சொன்னாலும் ஸ்ருதி புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா. ஆனால் நீங்கள் சொன்னால் மட்டும்தான் அண்ணி இங்கே ஸ்ருதி வந்து கேட்குறா. இப்போ ஸ்ருதி மனசு மாறினதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லும்போது, இல்லை ரவி, இங்கே வீட்டில் எனக்கு ரோகிணியாலையும் விஜயாத்தையாலையும் நிறைய பிரச்சனை வருது. அப்போல்லாம் என் வீட்டுக்காரர் எனக்கு சப்போர்ட் பண்ணுறதை விட நீங்களும் ஸ்ருதியும் முன்னாடி வந்து நின்று விஜயாத்தையை கேள்வி கேட்டு அவமானப்படுத்தியாவது எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கல்ல. நீங்கள் எல்லாரும் என் கூடயே இருக்கணும், எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணுன்றது மட்டும்தான் என்னுடைய ஆசை, என்னுடைய எண்ணம். எனக்கு இந்த வீட்டில் பெருசாக மதிப்பும் மரியாதையும் கிடைக்காதுன்னு தெரியும். ஆனால் ஸ்ருதியும் நீங்களும் என்றைக்கும் பிரிஞ்சிடக்கூடாது.
ஸ்ருதி ஆசைப்படுற மாதிரியே நீங்கள் பெருசாக ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும். நீங்களும் ஸ்ருதியும் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனர் ஆகணும். நானும் ஸ்ருதி மாதிரியே ஆசைப்படுறேன். சீக்கிரமாக ஸ்ருதி விருப்பப்பட்ட மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு கொடுங்கன்னு சொல்கிறாங்க மீனா. உடனே ரவியும் கண்டிப்பாக நீங்களும் முத்துவும் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுக்காம எப்படி சந்தோஷமாக எல்லாத்தையும் சமாளித்து இந்த வீட்டில் இருக்கிறீங்களோ அதே மாதிரி நானும் இங்கே ஸ்ருதியை புரிஞ்சுப்பேன். எனக்கும் ஸ்ருதி மேலே கோவம் இருந்தது. ஆனால் நீங்கள் எடுத்து சொன்னதுக்கப்புறமா நான் மனசு மாறிட்டேன். சீக்கிரமாகவே பணத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணி ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிக்க போகிறேன். இதெல்லாம் பார்த்து கண்டிப்பாக ஸ்ருதி சந்தோஷப்பட தான் போகிறா. நாங்கள் சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு காரணமே நீங்களும் முத்துவும் தான் அப்படின்னு பெருமையாக பேசுகிறாங்க. ரவியும் ஸ்ருதியும் மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு விஜயாவுக்கு ரொம்ப கோவம் வருது. ரோகிணி நம்ம பக்கம்தான் இருப்பா, நம்ம சொல்கிற எல்லாத்தையும் கேட்பா. ஆனால் அந்த ஸ்ருதியும் மீனாவும் அப்படி இல்லை. ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுக்காம அவங்களுக்கு பிரச்சனை வந்தாலும் ரெண்டு பேரும் பேசி சமாளித்து அந்த பிரச்சனையே இல்லாமல் செஞ்சிடுறாங்க. அதுலேயும் இந்த மீனா சாதாரண ஆளே இல்லை. ஸ்ருதி வந்து மீனா பேச்சை மட்டும்தான் கேட்குறா. என்னை இந்த வீட்டில் யாரும் மதிக்காததுக்கு காரணமே இந்த மீனாவும் முத்துவும் தான். முதல்ல மீனா முத்துவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும். அப்போ தான் நான் நினச்சது எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இந்த ரோகிணியை நான் பெருசாக மருமகளாக ஏற்றுக்க போகிறதில்ல. ரோகிணி தர நகை பணம்னு எல்லாத்தையும் வாங்கிட்டு மனோஜுக்கு கண்டிப்பாக மனோஜ் ஆசைப்பட்ட மாதிரியே ஒரு நல்ல வாழ்க்கையை ஆரம்பித்து கொடுக்கணும். ரோகிணியமும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும். எனக்குன்னு நான் நினச்ச மாதிரி எந்த மருமகளும் சரியாகவே அமையலை. அதனால தான் எல்லார் முன்னாடியும் நான் தலை குனிஞ்சு நிற்கிறேன். ஆனால் அந்த மீனா மட்டும் எப்பயுமே சந்தோஷமாக இருக்கா. என்னை எதிர்த்து பேசி அவமானப்படுத்துறதுக்குன்னே மீனாக்கு சப்போர்ட் பண்ண அந்த ஸ்ருதி இருக்கிற வரைக்கும் மீனாவையும் முத்துவையும் நான் ஒன்றும் செய்ய முடியாது போல அப்படின்ற மாதிரி கோவத்தில் இருக்கிறாங்க விஜயா. இதை பற்றி மீனா முத்துக்கிட்ட பேசும்போது, நமக்கு நாம் ரூம் கட்டலனாலும் பரவாயில்ல, இங்கே ஸ்ருதி ஆசைப்பட்ட மாதிரியே உங்கள் தம்பி ரவி ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும். நம்மக்கிட்ட இருக்கிற பணத்தையும் கொடுத்து வெளியில் கொஞ்சம் பணத்தை கடன் வாங்கி கொடுத்தாவது அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்க ஒரு ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பித்து கொடுக்கறதுக்கு நாம் உதவி செய்யணும் அப்படின்னு மீனா சொல்லும்போது இதெல்லாம் பார்த்து முத்து சந்தோஷப்படுறாரு. கண்டிப்பாக ரவிக்கும் ஸ்ருதிக்கும் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க நாம் உதவி செய்வோம் அப்படின்னு இங்கே ஸ்ருதி ரவியை பற்றி நல்ல விதமாக பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ முத்து யோசிக்கிறாரு, மீனா தன்னை பற்றி யோசிக்காம மற்றவங்கள பற்றி யோசித்து மற்றவங்க எல்லாருக்கும் நல்லது நடக்கணும்னு நினைக்கிறா. இப்படி நல்ல மனசாக இருக்கிற மீனாவுக்கு இனி கண்டிப்பாக எல்லாம் நல்லதாகவே நடக்கும். மீனாவுக்கு தேவையான ஒவ்வொன்றையும் நான் பார்த்து பார்த்து செஞ்சு மீனாவை ரொம்ப சந்தோஷமாக பார்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு முத்து.